அந்த மானுக்கு தெரிந்தது, இந்த வேடனும் இந்த முகமதும் ஒன்றல்ல, இவன் என்னை இல்லாமல் ஆக்குவான் என்று சொன்னால் அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு நுஸ்ரத் செய்யக்கூடியவர்கள். உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி நீ போ, நான் நிக்கிறேன், பிணையத்தில் நிக்கிறேன் நாங்க நமது நாயகர் திருமேனி. அப்புறம் பின்ன அது போச்சு, குட்டிகளுக்கு பால் புகட்டுச்சு, மீண்டும் வருது. 2 குட்டிகள் என்று சொல்கின்றார். ஏன் வரணும் ரெண்டாவது? அப்படியே போயிடலாமே. இல்லை இல்லை, என் குட்டிகளின் மீது எனக்கு பிரியம் உண்டு, ஆனால் என் குட்டிகளை விட முகமது ரசூலுல்லாவின் மீது எனக்கு பிரியம் உண்டு. என் குட்டிகளுக்கு நான் தேவைதான், அது பெரிதல்ல. அந்த முகமது ரசூலுல்லாவை நிறுத்திவிட்டு வந்திருக்கின்றேன், நான் போறேன். அப்போ இந்த குட்டிகளும் சேர்ந்து வருதாமே. இல்ல இல்ல வேணா, நீங்க இருங்க, வந்தா வரட்டும், போ வரட்டும், வர்றதுல என்ன இருக்கு? ஏன் ஹைவானாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் நமக்காக பிணையேற்று நிற்கின்றார்கள் முகமது ரசூலுல்லாஹ். இந்த மான் திரும்ப செல்லவில்லை என்றால் காலமெல்லாம் அவன் கூட இருந்து செய்யணும் சொல்றத. இதோ நில்லுங்க வரேன்னு சொல்லிட்டு போனவருக்கு 3 நாள் நின்னவங்க முகமது ரசூலுல்லாஹ். இந்த மானுக்காக நான் இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு அந்த மான் வரும் வரை அவனை விட்டு நகர மாட்டார்கள். அவன் என்ன சொன்னாலும் செய்வார்கள். நமக்காக இப்படி காலமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முகமது ரசூலுல்லாஹ். மன் அல்லமனி ஹர்ஃபன் ஃபக்கது சையரனி அப்தா. அருமை திருக்கலிமா, அருமை நாயகத்தை பற்றி, அல்லாஹ்வை பற்றி, அதாவது இந்த தீனனுடைய இல்மை பற்றி ஒரு விஷயத்தை, ஒரு அறிவை எனக்கு கொடுத்து விட்டால் அவர்கள் என்னை அடிமையாக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். அல்லது எடுத்து சென்று அடிமையாக யாரிடலாம் விட்டு விடலாம் என்று சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா. அறிவை இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்ததனால் தான் அலி தலைவாசல், அறிவுடைய தலைவாசல் என்று சொன்னார்கள் நமது நாயகர் திருமண சுலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் முகமது ரசூலுல்லாஹை பார்க்காமல் உயிரோடு இருப்பதை விட நாம் வேடன் பக்கம் செல்வோம், வேடன் நம்மை தப செய்யட்டும், அறுக்கட்டும், ஆகாரம் ஆக்கிக் கொள்ளட்டும். முகமது ரசூலுல்லாஹை பார்க்காமல் உயிரோடு இருப்பதை விட முகமது ரசூலுல்லாஹை பார்த்து உயிரை விட்டு விடுவோம், அவ்வளவுதான். இவ்வளவு காட்சியை பார்த்து விட்டு வேடன் சும்மா இருப்பானா? உடனே கலிமாவை கொண்டு கபூல் செய்தான். மானை தேடி போனான், ஈமானை கொண்டு வந்தான். புரிஞ்சுங்களா?